மு'ஆத் இப்னு அம்ர் இப்னுல் ஜமூஹ் மற்றும் மு'அவ்வித் இப்னு அல் ஹாரிஸ் அவு அல் அஃப்ரா ரலியல்லாஹு அன்ஹுமா, இரண்டு நபித்தோழர்களை பற்றிய ஒரு பாடமாக இது இருந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் இருவரையும் ஏன் ஒன்றாக இணைத்து இந்த பாடத்தில் தெளிவுபடுத்துகின்றேன் என்றால், அது பற்றி அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்ற இந்த தகவல் போதிய அளவுக்கு ஒரு விளக்கத்தை வழங்கக்கூடியதாக இருக்கும். அன்று பத்ர் யுத்தத்தின் பொழுது தான் முதலாவது வரிசையில் நின்று கொண்டிருந்ததாகவும் திரும்பி பார்த்த சந்தர்ப்பத்தில் தனது வலது புறத்திலும் இடது புறத்திலும் வயதில் மிக மிக குறைந்த இரண்டு நபர்கள் இருப்பதை அவதானிக்கிறார்கள். அந்த நேரத்தில் அதில் ஒருவர், வலது பக்கத்தில் உள்ளவர், அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து மிக மெல்லிய குரலில் கூறுகிறார்கள். அதாவது நாங்கள் சொல்லுவோம் வயதில் முதிர்ந்தவர்களை, மூத்தவர்களை, அதிலும் அங்கிள் என்று சொல்லி அழைக்கக்கூடியவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். அவ்வாறான ஒரு அழைப்பாகத்தான் இந்த அழைப்பு இருந்து கொண்டிருக்கிறது. அங்கிள், அபூ ஜஹல் எங்கே இருக்கிறது என்று எனக்கு காட்ட முடியுமா என்று. என்ன செய்வதற்கு, என்ன செய்ய போகிறீர்கள் என்று கேட்ட நேரத்தில், நான் கேள்விப்பட்டேன் அல்லாஹ்வின் தூதரை கண்டாற்போல் திட்டக்கூடியவனாக அபூ ஜஹல் இருக்கின்றான் என்பதை. எனவே அவனை கொலை செய்ய வேண்டும் என்று வந்திருக்கின்றேன் என்று.
மறுமுனையில் இன்னும் ஒருவர் எனக்கு காட்டுங்கள் அவரை என்று சொல்லிக்கொண்டு இருக்கும் பொழுது யுத்தம் ஏற்பட்டு அங்கே சண்டை நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அபூஜஹல் எதிரி படையின் தலைவர் தோற்றமளிக்கின்றார், காட்டிவிடுகிறார், அதோ நீங்கள் கேட்டவர்தான் அவர் என்று. கனப்பொழுதில் அபூஜஹலை அடைந்து போதிய அளவுக்கு உயரம் இன்மையின் காரணமாக குதிரையின் கால்களை வெட்டி அவரை குற்றுயிரில் தவிக்க விட்டு சென்று விடுகிறார்கள். அவர் நினைக்கிறார்கள் இறந்து விட்டார் போலும் என்று. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்தில் போய் நான் தான் அபூஜஹலை கொண்டேன், நான் தான் அபூஜஹலை கொண்டேன் என்று சொல்லிக் கொண்டிருந்த செய்தியையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் இரண்டு பேரும் தான் அதில் பங்கு வகித்தீர்கள் என்று சொல்லியும், மேலும் அந்த இடத்துக்கு ஒரு சஹாபியை அனுப்பி அவருடைய அந்த நிகழ்வை பார்வையிட்டு அவருடைய அந்த இறுதி வேலையை செய்துவிட்டு வருமாறு அனுப்பி வைக்கப்படுகிறார். இந்த இடத்தில் யுத்தகலம் அங்கே கொலை செய்யப்படுகிறது, மனிதர்கள் அதை எப்படி ரசித்து ருசித்து சித்தரிக்கலாம் என்பதற்கல்ல இது. மாறாக அந்த நேரத்தில் அந்த காலத்தில் நிலவிய நிகழ்ந்த விடயங்களை பற்றி தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு பாடமாகவே, தொடர் பாடமாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த காலத்தில் இஸ்லாமியர்கள் தரப்பிலும் இந்த அளவுக்கு ஒருவருக்கொருவர் யுத்தத்தோடும் பாதுகாப்புக்காக வேண்டி களமிறங்கி உயிரை பணயம் வைத்து செயற்படக்கூடிய ஒரு நிலைமை இருந்தால், அதனுடைய மறுமுனையில் எதிரிகளாக வந்தவர்களுக்கும் இதே வரலாறு தான் இருந்து கொண்டிருக்கும். எனவே ஒருதலை பட்சமாக முஸ்லிம்களையோ இஸ்லாமியர்களையோ எல்லா நேரத்திலும் கொலை வெறி பிடித்தவர்கள் என்று குற்றம் சுமத்த முடியாது. ஏனென்றால் அருள்மறை அல் குர்ஆனோ அல்லது நபிமொழிகளோ உலகளாவிய எல்லா வேலைகளையும் விட்டுவிட்டு நீங்கள் இதில் களம் காண வேண்டும் என்று சொல்லி யுத்தத்தையோ குழப்பத்தையோ நோக்கி இஸ்லாமியர்களை வழிகாட்டவில்லை.
சாந்தியோடும் சமாதானத்தோடும் அமைதியோடும் மனிதர்களோடு நல்ல முறையில் பண்பாடு மிக்கவர்களாக பழகுவதின்பால் இஸ்லாம் வழிகாட்டி இருக்கிறது. ஒற்றுமையாக பிற சமுதாயத்தோடு கைகோர்த்து நல்ல முறையில் வாழுமாறு இஸ்லாம் வழிகாட்டுகிறது. அழகிய முறையில் இஸ்லாத்தை எத்தி வைக்குமாறும் ஏற்றுக்கொள்வதும் புறக்கணிப்பதும் அவரவர்களுடைய விருப்பத்திற்குரியது என்று சொல்லியும் குர்ஆன் போதனை செய்கிறது என்று சொன்னால், ஒட்டுமொத்தமாக முஸ்லிம் அல்லாதவர்களை கொலை செய்ய வேண்டும் என்பதன் பால் இஸ்லாம் வழிகாட்டவில்லை. ஆனால் இந்த வரலாறுகள் எங்களுக்கு எதை சொல்லுகிறது என்று சொன்னால், அந்த காலத்தில் வாழ்ந்தவர்களுடைய அந்த கால சூழ்நிலை எப்படி இருந்தது, அங்கே வயது வித்தியாசமின்றி தன்னுடைய தன்னையும் தனது உடைமைகளையும் தன்னை சார்ந்தவர்களையும் தனது ஊரையும் தனது மார்க்கத்தையும் பாதுகாத்துக் கொள்வதற்கு போர்க்களங்களை நாட வேண்டிய நிலைமை இருந்தது. பாதுகாப்பை பலப்படுத்துவதற்கு, உறுதி செய்வதற்கு சமகாலத்தில் இருப்பதை போன்று ஏற்பாடுகள் அந்த காலத்தில் காணப்படவில்லை. எனவேதான் இவ்வாறான யுத்தங்கள் நிலை பெற்றிருக்கின்றன. யுத்தங்கள் என்று வருகின்ற நேரத்தில் அங்கே நடந்த நிகழ்வுகள் உண்மையில் நான் ஒரு முஸ்லிம் என்ற அடிப்படையில் இருந்து வீரத்தோடும் தியாக உணர்வோடும் எப்படி முஸ்லிம்கள் அநியாயத்துக்கு எதிராக களம் கண்டார்கள் என்பதை பற்றியே விவரிக்கக்கூடியவனாக இருக்கின்றேன். அந்த சந்தர்ப்பத்தில் எதிரி எப்பொழுதும் எதிரியாகத்தான் சித்தரிக்கப்படுவார். அபூ ஜஹல் எதிரியாக களம் வந்தவன், களமிறங்கியவன். எந்த அளவுக்கு என்று சொன்னால், முஸ்லிம்களை வேரோடு இல்லாமல் செய்துவிட்டு, பூண்டோடு அழித்துவிட்டு 3 நாட்கள் நாங்கள் அங்கே இருந்து கொண்டு மது அருந்தி, அதே போன்று ஆடல் பாடல்களை நாங்கள் மேற்கொண்டு எங்களுடைய பலத்தை கண்டு அரபுலகம் அதிர்ந்து போகட்டும் என்று சொல்லித்தான் வந்தான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், யுத்தத்துக்கு களம் காண அவர்கள் தள்ளப்பட்டதன் காரணம் அவர்களுடைய வணிக குழு ஒன்று வழிமறிக்கப்பட்டதன் விளைவாக அவர்களுக்கு உதவியாக வந்து சேரும்படிதான் அழைப்பு வருகிறது.
ஆனால் யுத்த களம் கண்டதெல்லாம் நாங்கள் பாதுகாப்பாக இருக்கின்றோம், உங்களுடைய வருகையின் பால் தேவை கிடையாது என்று சொல்லி நம்பகமான தகவல் வந்தும் கூட அவர்களுடைய அந்த அகம்பாவம், அவருடைய அந்த ஆணவம், அடக்கி ஆள வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த எண்ணம், இவைகள் அந்த படையின் தளபதி இரு வயதில் சிறியவர்கள் ஊடாக கொலை செய்யப்படுகிறார்கள் என்று சொன்னால், பட்டார்கள் என்று சொன்னால், அது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு இழிவையும் மிகப்பெரிய ஒரு தாழ்வையுமே ஏற்படுத்தி என்று கூறலாம். ஆம், பத்ர் யுத்தம் முஸ்லிம்கள் அந்த யுத்தத்தில் வெற்றி கண்டார்கள். உஹது யுத்தத்தில் போதிய அளவுக்கு சில ஏற்பாடுகள் செய்யப்படாமையின் காரணமாக முஸ்லிம்கள் தோல்வியுற்றார்கள் என்று சொல்லி வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவ்வாறு மாறி மாறி யுத்த களங்களின் பொழுது வெற்றியும் தோல்வியையும் அடைந்து இது எப்படியோ நியாயம் தலை தூக்கக்கூடிய ஒரு காலம் உருவாகியது. ஃபத்ஹு மக்கா என்ற அடிப்படையில் மக்கா வெற்றி என்று சொல்லி மிகப்பெரிய வெற்றியை அல்லாஹு தஆலா நபி அவர்களுக்கு வழங்கினார். இது இஸ்லாத்தினுடைய ஒரு சில வரலாற்று நிகழ்வுகள் சம்பந்தமான ஒரு சுருக்கமான பார்வை. இதில் யுத்தங்கள் என்று குறிப்பிடப்படுவதெல்லாம் அந்த காலத்தில் சஹாபாக்கள், நபி தோழர்கள் அதில் அங்கம் வகித்தார்கள், கலந்து கொண்டார்கள். கலந்து கொண்டார்கள் என்றால் அதில் என்ன, எப்படி, என்ன அதனுடைய நிகழ்வுகள் என்ன என்பதை விவரிப்பதற்காகத்தான் இதனுடைய செய்திகளை நாம் உங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றோம். இன்னும் ஒரு நபித்தோழருடைய வரலாற்றின் குறுகிய கண்ணோட்டத்தை விவரிக்கும் பாடத்தினூடாக உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன்.